உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களையும் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும். என்னன்னு பார்த்தீங்களா, malaysia அப்படிங்கிற ஒரு நாடு வந்து மகாலட்சுமியோட ஒரு நாடு, மகாலட்சுமியோட ஒரு கண்ட்ரி, செல்வம் கொளிக்கிற ஒரு இடம். ஓகேங்களா? மகாலட்சுமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். குபேர பகவானோட அனுகிரகமும் அங்கே இருக்கும். செல்வம் அப்படியே கொட்டி கிடக்கும். நம்ம எந்த அளவுக்கு செல்வத்தை எடு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு செல்வம் நமக்கு வந்து சேரும். இதுதான் தாத்ரீகம். malaysia அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு கண்ட்ரி. ஓகேங்களா? அந்த நாடு வந்து மகாலட்சுமியோட பேரருளை உணர்றதுக்கு எனக்கு கொடுத்தது. ஓகே, இந்த மலேசியாவில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்களா, எனக்கு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே கண்டிப்பாக வந்து பார்த்திங்களா அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்குறாங்க. அதாவது லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அவங்க என்கிட்ட கேட்குறதே மெயின் விஷயமா கேட்குறதே, சுவாமி இந்த வாரத்தில் ஏதாவது சீட் எடுக்கலாமா அப்படிம்பாங்க. நான் வந்து அதில் உடன்படலை. ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி தெளிவுபடுத்தேன், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் உடன்பாடு இல்லைன்னா, நான் சொல்லுவேன், ஒரு சில நேரங்கள் ஒரு சில காலங்கள் அதை குறித்து வச்சு நீங்கள் எடுக்கணும். அதுக்கு நீங்கள் உங் நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணணும், அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கணும், அதுக்கு நீங்கள் தயாராக அப்படிம்பேன். அவ்வளோலாம் பண்ண முடியாதும்பாங்க. ஒரு சில பேர் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நான் சொல்லிவிடுவேன் எல்லா தகவலும், இந்த மாதிரி இந்த நேரம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிம்பேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நான் சொன்ன விஷயத்தை எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த நாளில் மட்டும் போய் இது பண்ணிவிடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில வேலைகள் செய்யணும். ஓகே, ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். மலேசியாவில் லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இயங்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. Toto ஃபோர் டி அப்படிங்கிற ஒரு கம்பெனி லாட்ரி பண்ணுது. அவங்க மலேசியா கவர்மெண்ட்டோட அங்கீகாரத்தோட. ஓகேவா? மலேசியாவில் லாட்ரி அங்கீகாரம் உண்டு, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் குடா அப்படிங்கிறது குதிரை அப்படின்னு சொல்லுவோம், அவங்க ஒரு கம்பெனி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்களா மெக்னாம் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஓகேங்களா? இந்த மூணு கம்பெனி அங்கே பண்ணுறாங்க. இந்த மூணு கம்பெனியுமே ஃபோர் டிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. ஓகே, அதிர்ஷ்டத்துக்கு வந்து ஜோதிடத்தில் ஒரு இடம் சொல்கிறாங்க. அது என்னென்னா எட்டாம் இடம். புரியுதுங்களா? எட்டாம் இடம் வந்து அதிர்ஷ்டத்தோட ஒரு முக்கியமான ஒரு இடமா சொல்கிறாங்க. இந்த அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்களா உச்ச கிரகம் எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்றவன் யாருமே இல்லை. ஆட்சி பெற்றவங்க ஒருத்தர் இருக்கிறார் செவ்வாய், நீச்சம் பெற்ற ஒருத்தர் இருக்கிறார் சந்திரன். ஓகேவா? ஆனால் இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபோர் டி அப்படிங்கிறது நாலு டி, டி இங்கிலீஷ் லெட்டருக்கு வந்து நம்பரும் நாலு தான். நாலு நாலு எட்டு, நியூமராலஜி படி எட்டு வரும். இந்த டோட்டோ கூட்டினீங்களா நாலு வரும்.
புரியுதுங்களா? நாலு எப்படி நாலு வரும்னா டி ஓ, டிக்கு நாலு, ஓவுக்கு ஏழு, டிக்கு நாலு, ஓக்கு ஏழு, நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு கூட்டினீங்களா இருபத்தி ரெண்டு வரும். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழுனா நாலு ஏழு பதினொன்று ஏழு பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு. ஓகேவா? அப்படி ஓகேவா? அப்படி கூட்டினா இருபத்தி ரெண்டு வரும். இந்த இருபத்தி ரெண்டை கூட்டினீங்களா உங்களுக்கு நாலு வரும். ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, இப்படி கூட்டணும். ஓகேவா? நாலு ராகுவோட எண். அதுக்கு அடுத்தது இந்த குடா அப்படிங்கிறது அவங்க அவங்களோட எண் வந்து பார்த்தீங்களா இருபத்தி ஆறு நாற்பத்தொன்று வரும். கேவுக்கு ரெண்டு, யூவுக்கு ஆறு, டிக்கு நாலு, ஏவுக்கு ஒன்று, பதிமூணு வரும். அப்போ அதுவும் நாலு வருது. ஓகேவா? அப்போ அதிர்ஷ்டத்தோட எண் எங்கே இருக்குன்னா ராகுவும் சனி பகவானும் இணைஞ்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு ஜோதிட விதிகளும் சொல்லுது. இங்கே அவங்க வச்சுக்கிற பேரும் அதை தான் சொல்லுது. ஓகேங்களா? ஆனால் அவங்க சீட்டு கொடுக்குற நேரம் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறரை மணிக்கு, அந்த இரவு நேரத்தில், இந்த இரவு தொடங்குற நேரத்தில், அதாவது இந்தியா டைமில் இரவு தொடங்கும். ஆனால் மலேசியாவில் வந்து ஏழு மணிக்கு மேலே தான் இரவு தொடங்கும். அதுதான் ரொம்ப முக்கியம், நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. மலேசியாவில் வந்து இரவு தொடங்குறது வந்து ஏழு மணிக்கு மேலே. அந்த இரவு ஆரம்பிக்கிற நேரத்தில் அவங்க அந்த ப்ரைஸ், அது அதாவது சூரிய பகவான் மறையிற நேரத்தில். ஏன் சூரிய பகவான் மறையிற நேரத்தில் அவங்க ப்ரைஸ் கொடுக்குறாங்க? ஏன் காலையில் பண்ணலாம், ஏன் மத்தியானம் பண்ணலாம், ஏன் இரவு அந்த சூரியன் மறையிற நேரத்தில் பண்ணுறாங்க அப்படின்னா சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. நிறைய ஜோதிட விதி தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. இப்போ சனி பகவானுக்கு சூரியனுக்கும் ஆகாது. அப்போ ஒரு அதிர்ஷ்டம் வருதுன்னா சூரியன் அங்கே மறையணும். அப்போ அந்த மறையிற நேரத்தில் தான் அவங்க ப்ரைஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இதுதான் அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விதி. இதை இதை நிறைய பேர் ஆய்வு பண்ணியிருக்கலாம். நான் இதை ஆய்வு பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, யாருக்கெல்லாம் ராகு பகவான் யோகக்காரனாக இருக்காங்களோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராகு பகவான், சனி பகவான் யோகக்காரனாக இருக்கானோ, இல்லை சனி பகவான் யோக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ, புரியுதுங்களா? அதே போல் இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்களா, குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஈஸியாக அதிர்ஷ்டம் அடிக்கும். ஒரு சில பேர் பயன்படுத்திருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்திங்களா குருவோட நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஏன்னா குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாக இருக்கிற சனி பகவானோட நட்சத்திரம் வந்து சாதகமான பலனை கொடுக்கும். புரியுதுங்களா? தாராபலன்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம சூஸ் பண்ணணும். இப்படி சூஸ் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்களா கன்ஃபார்மாக வெற்றி கிடைக்கும். அதே போல் இதை மட்டும் சூஸ் பண்ணக்கூடாது. அந்த கு அந்த குழுக்கள் நாள், அந்த நாளில் அந்த நேரத்தில் லக்னம் எந்த நட்சத்திரத்தில் உட்காருது, அன்றைக்கி என்ன நட்சத்திரம் இருக்குது, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது, இதை நாளையும் அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு விஷயம் ஃபா ஃபாலோ பண்ணீங்களா கண்டிப்பாக பண்ணிடலாம். இதை ரெகுலராக பண்ண முடியாது. வருஷத்தில் மூணே மூணு நாள் மட்டும்தான் இது மேட்ச் ஆகும். வருஷத்தில் மூணு நாள் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணே மூணு நாள். அதுக்கப்புறம் உங்களோட அஷ்டவர்க்கத்தை பார்த்து எந்த மந்த்து உங்களுக்கு சாதகமான மாதம்னு அதை கண்டுபிடிக்கணும்.
புரியுதுங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் எது, எந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குது, அதை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதத்தில் எடுத்துக்கணும். எதெல்லாம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய மாதம், அந்த மாதத்தை அப்ளை பண்ணணும். அந்த மாதத்தில் இந்த மூணு சாதகமான வர நட்சத்திரமாக எடுக்கணும். இவ்வளோ கணக்கு இருக்குது. இவ்வளோ எடுத்து ஒரு மனுஷனுக்கு சொன்னோமா, இந்த வழிபாடு பண்ணுங்கள், நீங்கள் சீட்டு எடுத்ததுலேருந்து சீட்டு எடுக்கிற நட்சத்திரம் ஹோரை இந்த நேரத்தில் எடுங்க, இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுங்கள், இந்த கடவுளுக்கான பூஜைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா malaysia பொறுத்த வரைக்கும் அங்கே அங்கே வந்து பார்த்திங்களா அதிதேவதையாக அந்த அந்த நாட்டோட ஒரு முக்கியமான ஒரு அதிதேவதையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டோட காவலாக இருக்கிறது காளியம்மன் துர்க்கைன்னு சொல்லக்கூடிய பெண் தெய்வங்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது முனீஸ்வர சுவாமி, அங்கே ராகுவோட ஆதிக்கம் முனீஸ்வரங்களெல்லாம் முனீஸ்வர சுவாமி அங்கே ஃபுல்லாக இருக்காங்க. அவங்களோட அனுகிரகங்கள் வேணும், அவங்கள வழிபாடு முறை வேணும், அவங்கள ராகு காலத்தில் வழிபாடு பண்ணணும். புரியுதுங்களா? இத்தனை விஷயமும் அங்கே இருக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமை வர ராகு காலங்கிறது அங்கே ஓரளவுக்கு ஒரு சில மேட்ச் ஆகும், ஒரு சில பேர்த்துக்கு ஈஸியாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் சூட்சமம். இதை தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வாரம் ஒரு சில விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மலேசியாவில் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணிக்கணும், என்ன மாதிரி நேரத்தில் வாங்கணும், என்ன அந்த நேரத்துக்குள்ளே அந்த ப்ரைஸ் அடிக்கிற நேரம் என்ன மாதிரி ஜபம் செய்யணும், இந்த விஷயம்லாம் கற்றுக்கிட்டீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்குது. ஆனால் இதையே பொழப்பாக இருக்கக்கூடாது. ஒரு டைம் அடித்தா அப்புறம் மூணு வருஷம் கழித்து தான் பெரிய அமௌண்ட் அடிக்கும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. மாதம் மாதம்லாம் எடுத்துகிட்டு இதே போல் பண்ண முடியாது. அதிர்ஷ்டங்கிறது ஒரு டைம், மறுபடியும் மூணு வருஷம் இல்லை ஒரு சில பேர்த்துக்கு ஆறு வருஷம், ஒரு சில பேர்த்துக்கு ஒன்பது வருஷம் கழிச்சு அந்த மூணு மூணாக மாறும். இல்லை ஒரு சில பேர்த்துக்கு எட்டு வருஷம் கழித்து கூட அடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு எட்டு, அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு எட்டு வருஷம் ஒரு பெரிய அமௌண்ட்டு. சின்ன அமௌண்ட்டு பிரச்சனையே இல்லை. நான் சொல்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்களை உங்களை அந்த பழக்கத்துக்கு ஆளாக்க மாட்டேன், அது தெளிவாய்க்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை கரெக்டாக போட்டு நீங்கள் கணக்காக அதை ஃபாலோ பண்ணால் ஜெயிக்கலாம். இதுதான் ஜோதிடம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிறது. எல்லாத்தாலையும் எல்லா விஷயத்துலையும் எல்லா நேரத்துலையும் ஜெயிக்க முடியாது, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு இன்னொரு விஷயம் தெரியும், தெய்வ துணை தேவை. அந்த தெய்வ துணை கண்டிப்பாக நீங்கள் தான் கூப்பிடணும், நாங்கள் கூப்பிட முடியாது. ஓகேவா? நான் என்ன தான் சொல்லுவாங்கல்ல டாக்டர், நான் என்ன தான் மருந்து போட்டாலும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா, கடவுள் துணை இருந்தால் ஜெயிச்சிரும் அப்படிம்பாங்களே, அதே போல் தான் நான் உங்களுக்கு எல்லா விஷயமும் பண்ணாலுமே கடவுளை நீங்கள் தான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை மீன்ஸ் நாங்கள் அதுவும் கற்றுக் கொடுத்துருவோம், இந்த மாதிரி இந்த டைம் வரைக்கும் இப்படி பூஜை பண்ணுங்க, அந்த பூஜை பண்ணிங்களாவே கேரண்டியாக நல்லது நடக்கும். ஓகேவா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? தெரியாமல் ஏமாந்துடாதீங்க. நிறையா விஷயங்கள் அங்கே வந்து இதில் இதில் தான் நிறைய பேர் பணத்தை லாஸ் பண்ணுறாங்க, தன்னோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறாங்க. தான் சம்பாதிக்கிற பணத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இதுக்கு செலவு பண்ணிடுறாங்க.
தயவு செஞ்சு அவ்வளோ செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேவா? இது ஒரு சூட்சம pariharam, செஞ்சு பாருங்கள். ஓகேவா? ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி அவர்களால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.